வணக்கம், நான் உங்கள் ஓவியர் Mihiran. அம்மாவை பற்றி ஒரு பாடல் எழுதி பாடியிருக்கேன். ஆகாயம் தேடினாலும் அம்மா போல ஒரு தெய்வம் இல்லையடா. ஆறாறு பாட்டு சொல்வா, அதுக்கு ஈடு இணை ஏதும் இல்லையடா. தனியா நின்னாலும் துணையா நிற்பாளே, உலகே நீதான்னு உயிர வப்பாலே. அம்மா போல ஒரு உறவு இங்கேது, ஆகாயம் தேடினாலும் அம்மா போல ஒரு தெய்வம் இல்லையடா. ஆறாறு பாட்டு சொல்வா, அதுக்கு ஈடு இணை ஏதும் இல்லையடா. தாராரே தாரே ராரே ரா, தரத்தாராரே தாரே ராரே ரா, தர தந்தானா தந்தானா தந்தானா. தூங்காத கனவுல துளி கட்டி உண்ணவப்பா, தொடாத சிகரத்தை தொட்டு வைக்க என்னவப்பா. தூங்காத கனவுல துளி கட்டி உண்ணவப்பா, தொடாத சிகரத்தை தொட்டு வைக்க என்னவப்பா. கண்ணீரை சேர்த்தா கடல் இட தாங்குமா, கண் மூடும் வரைக்கும் அவ விழி தூங்குமா. அம்மாதான் எல்லாமே வேறில்லையே, ஆகாயம் தேடினாலும் அம்மா போல ஒரு தெய்வம் இல்லையடா. ஆறாறு பாட்டு சொல்வா, அதுக்கு ஈடு இணை ஏதும் இல்லையடா. தனியா நின்னாலும் துணையா நிற்பாளே, உலகே நீதான்னு உயிர வப்பாலே. அம்மா போலே ஒரு உறவு இங்கேது, ஆகாயம் தேடினாலும் அம்மா போல ஒரு தெய்வம் இல்லையடா. ஆறாறு பாட்டு சொல்வா, அதுக்கு ஈடு இணை ஏதும் இல்லையடா.